ரஜினியை சிவனாக வழிபடும் குடும்பத்தினர் மகா சிவராத்திரிக்காக சிவன் உருவத்தில் இருக்கும் ரஜினி படத்திற்கு ஆறு வித அபிஷேகங்கள் செய்து வழிபட்ட சுவாரஸ்ய சம்பவம் நடந்துள்ளது. madurai மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்தவர் முன்னாள் ராணுவ வீரர் கார்த்திக். தீவிர ரஜினி ரசிகரான இவர் ரஜினியை தனது குலதெய்வமாகவே வழிபட்டு வருகிறார். இதற்காக திருமங்கலத்தில் ஒரு கோயிலே கட்டி காலை மாலை என வழிபாடு நடத்தி வருகிறார். இந்த தகவல் அறிந்த super star rajinikanth அவரையும் அவரது குடும்பத்தாரையும் அண்மையில் தனது வீட்டிற்கு அழைத்து பேசினார். இந்த நிலையில் மகா சிவராத்திரிக்காக குடும்பத்தினருடன் சேர்ந்து ரஜினி கோயிலில் நான்கு கால பூஜை நடத்தியுள்ளார். சிவன் உருவத்தில் ரஜினியின் புகைப்படத்தை வைத்து அதற்கு ஆறு விதமான பொருட்கள் வைத்து அபிஷேகம் செய்து நூற்றி ஒரு வடைமாலை அணிவித்து பூஜை செய்துள்ளார். மேலும் ரஜினி கோயில் சார்பில் சூப்பர் ஸ்டாரின் திருமண நாளை முன்னிட்டு அருகில் உள்ள அரசு பள்ளியில் அன்னதானமும் வழங்கியுள்ளார்.
இன்று சிவராத்திரி. சிவராத்திரிக்கு எல்லா மக்களுமே குடும்பத்தோடு அவங்க குலசாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டை பொறுத்தளவு குலசாமி தெய்வம் எல்லாமே super star rajinikanth தான். இன்றைக்கி அவருக்கு ஆறு வகையான அபிஷேகம், பால், தயிர், சந்தனம், இளநீர் மற்றும் நாலு கால பூஜை தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கிறது. ரசிகர் எல்லாரும் வந்து எங்கள் குலசாமியை வணங்கிட்டு போயிட்டுருக்காங்க. நூற்றி ஒரு வடையும் இன்றைக்கி தலைவருக்கு சாத்தப்பட்டிருக்கு. இந்த சிவராத்திரியில் கூடுதல் சிறப்பம்சம் என்னென்னா, தலைவருடைய கல்யாண நாளும் இதில் வந்திருக்குது. தலைவருடைய நாற்பத்தி நாலாவது கல்யாண நாளை, திருமண நாளை முன்னிட்டு கவர்மெண்ட் பள்ளிக்கு வந்து இன்றைக்கி உணவு வழங்கியிருக்கிறோம். இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவரும் மன நிம்மதியோடு சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். எல்லாம் உள்ள இறைவன் சூப்பர் ஸ்டார் rajinikanth வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ரஜினி நாமம் வாழ்க.
இல்லை, உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் ரொம்ப நாளாக சாரை சந்திக்கணும்னு இருந்தீங்க, கோவில்லாம் வச்சு டெவலப் பண்ணிட்டீங்க. இப்போ சாரை சந்திச்சிங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க? அவர் என்ன சொன்னார் கோயிலை பற்றி?
இல்லை சார் அப்படியே சிரிச்சுட்டே கேட்டுட்டு இருந்தார். அந்த கொஷின் நம்ம அப்புறம் தனியாக பொறுத்தளவு அவர் கடவுள். தொடர்ந்து நாங்கள் தலைமுறையாக அவரை தெய்வமாக வணங்கிட்டு வருவோம்.